அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பராத் இரவு ஷஅபான் மாதத்தின் பதினைந்தாவது இரவு வந்துவிட்டால் இரவில் விழித்து வணக்கம் புரியுங்கள், பகலில் நோன்பு பிடியுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலாவாகிறவன் சூரியன் மறைந்தவுடன் உலகத்தினுடைய வானத்தளவில் இறங்கி கூறுகிறான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா? அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன். என்னிடத்தில் ரிஸ்கை தேடுபவர்கள் உண்டா? அவர்களுக்கு ரிஸ்கை கொடுக்கிறேன். என்னிடத்தில் வியாதியை பற்றி முறையிடுபவர்கள் உண்டா? அவர்களுடைய வியாதியை நீக்கி வைக்கிறேன். இவ்வாறே ஃபஜர் உதயமாகும் வரை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கிறான் என்றும், இந்த ஷாபான் மாதத்தின் பராத் பிறை பதினைந்து இரவில் இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகளை எழுதப்படுகிறது. இந்த ஆண்டில் இறக்கும் மனிதர்களை எழுதப்படுகிறது. இந்த இரவில் அடியார்களின் அமல்கள் அல்லாஹுவின் சமூகம் உயர்த்தப்படுகிறது. இந்த இரவில் அடியார்களுடைய ரிஸ்குகள் இறக்கி வைக்கப்படுகின்றன என்றும், இந்த இரவில் இணை வைப்பவன், காஃபி, குறி பார்ப்பவன், சூனியம் செய்பவன், விபச்சாரம் புரிபவன், குடிகாரன், வட்டி வாங்குபவன், தாய் தந்தையர்களுக்கு மாறு செய்பவன், இனபந்துகளை முறித்து வாழ்பவன் ஆகியவர்களை தவிர அனைத்து அடியார்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேற்கூறிய ஹதீதுகளில் மூலமாக பராத் இரவில் கண் விழித்து வணக்கம் புரிய வேண்டும், அன்று பகலில் நோன்பு நோற்க வேண்டும் என்பதும் மூன்றாவது ஹதீதில் கூறப்பட்டுள்ள ஒன்பது கூட்டத்தார்களும் தௌபா செய்து அல்லாஹுவின் மன்னிப்பை பெற்று அருளை அடைய வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இனி அந்த இரவில் செய்ய வேண்டிய அமல்களை அறிந்து அமல் செய்வோம். பராத் இரவின் தொழுகை. தஸ்பீஹ் தொழுகை நான்கு ரகாய் தொழுது முடித்த பிறகு நூறு தடவை இஸ்திஃபாரையும் நூறு தடவை சலவாத்தையும் ஓதி சஜதாவில் நெற்றியை வைத்து அல்லாஹுவிடம் நல்லுதவி தேட வேண்டும். மூன்று யாசின். பராத் இரவு அன்று மகரிப் தொழுகைக்கு பின் ஒவ்வொருவரும் மூன்று யாசின் ஓத வேண்டும். முதலாவது யாசின் ஓதியவுடன் நோயற்ற நீண்ட ஆயுளுக்கு துஆ செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது யாசின் ஓதியவுடன் பலா முசிபத்துகள் அகற்றப்படுவதற்கு துஆ செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது யாசின் ஓதியவுடன் மனிதர்களிடம் தேவையாவதை அகற்றி குறைவற்ற நிறைவுடைய செல்வத்திற்கு ரிஸ்கிற்கு துஆ செய்து கொள்ள வேண்டும். பின்னர் துஆவை ஓத வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.